வணக்கம், ஜவுளி பாபு திருச்சி பெரிய கடை வீதினா. உங்களுக்கு இந்த நீங்கள் பார்க்குறது வந்து பேபி பெட்டு. பேபி பெட்டில் வந்து இந்தமாரி கலர்ஸ் இருக்குது. கொசுவலை பெட்டுன்னு இருக்குது, ட்ராவல் பெட்டு இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கொசுவலை பெட்டு. கொசுவலை பெட்டு வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் குழந்தைங்கள படுக்க போடுறதுக்கு, கொசு கடிக்காமல் இருக்கிறதுக்கு. ட்ராவல் பெட்டுங்கிறது வந்து நீங்கள் வெளியே எங்கேயாவது எடுத்துகிட்டு போகிறது, அந்த மாதிரி ட்ராவல் பண்ணும்போது பைக்கில் அந்த மாதிரி கூட்டிகிட்டு போகும்போது, குழந்தை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகும்போது அந்த மாதிரி ட்ராவல் பெட்டு தனியாக அதுக்கு யூஸ் ஆகும். இப்போ இந்த கொசுவலை பெட்டு வந்து உங்களுக்கு நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்களுக்கு இது உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறோம், செக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நீங்கள் ஒரு பீஸுக்கு 100 ரூபாலேருந்து 150 ரூபா நீங்கள் சம்பாதிக்கலாம். இதில் கலர்ஸ் எப்போவுமே நம்ம ஸ்டாக் அவைலபிள் இருக்கும். இந்தமாரி கொசு வலையோட வந்துடும். ஜிப்பு போடுற டைப்பு, கொசு உள்ளே போகாது இதில். அதுக்காக உங்களுக்கு இது செஞ்சுருக்காங்க. இது ரொம்ப விலை கம்மி தான். ஆனால் வந்து நீங்கள் 100 ரூபா 150 ரூபா சம்பாதிக்கலாம். இந்தமாரி ஓப்பன் பண்ணி குழந்த உள்ளே படுக்க வச்சுட்டு திருப்பி நீங்கள் அதேமாரி லாக் பண்ணி ஜிப்பு போட்டிங்கன்னா கொசு உள்ளே போகாது, குழந்த உள்ளே நிம்மதியாக தூங்கும். இல்லை சின்ன ஒரு பில்லோ மாரியும் கொடுத்துருக்காங்க தலை வைக்கிறதுக்கு. இது நீங்கள் வந்து கலர்ஸ் நல்லா ஃபுல்லாக அவைலபிள் இருக்குது. இப்போ வின்டர் சீசன் இருக்கிறதுனால சம்மர் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. வின்டரில் இது நல்லா போகுது. இதுதான் ட்ராவல் பெட்டு. இதுலேயும் 5 கலர்ஸ் இருக்குது. இதுலேயும் நீங்கள் வேணால் இது எப்படி ஓப்பன் பண்ணுறது, எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காட்டுறோம், பார்த்துக்கோங்க. இதே நீங்கள் இந்த வீடியோவை வந்து வாய்ஸை கட் பண்ணிவிட்டு நீங்களும் உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இந்த வீடியோவை யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் கஸ்டமருக்கு இது தெரியப்படுத்தலாம். உங்கள் கடையில் வர கஸ்டமருங்கக்கிட்ட ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அவங்க எல்லாத்துக்கும் நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற அப்டேட்ஸ், டெய்லி என்ன ஸ்டாக் வருது அதெல்லாமே நீங்கள் காட்டினீங்கன்னா, வாட்ஸ்அப்பில் போட்டிங்கன்னா அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கும் சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இந்தமாரி ஜிப்பை போட்டுட்டு குழந்த இந்தமாரி படுக்க வைக்கிறதுக்கு வந்து தலை இந்த இடத்துல வரும், கால் அங்கே உள்ளே போயிடும். கம்பேக்டாக கொண்டு போகிறதுக்கு, கூட்டிகிட்டு போகிறதுக்கு, ட்ராவல் பண்ணுறதுக்கு இது உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.